the байя туйин ീരാടി മീട്ട് ഏഴ് മലായിട്ട് നാടിയ മീട്ടേതോ മലായിട്ട് നാടി ശം ത say, you mom. take mm -hmm. correlation mm -hmm. மார்கழி மாதத்தில் ஆண்டாள் கொடுத்த இந்த திருப்பாவையின் இரண்டாம் பாசுரம் ஆச்சரியமான பாசுரம் இப்போ ஒரு நிறுவனத்துக்குள்ள போனா எது செய்ய வேண்டும் எது எது செய்யக்கூடாது என்பதோடு இந்த பாவை நோன்புக்கான கிரியைகள் எப்பேற்பட்டது அப்படிங்கிறது ஆண்டாள் விவரிக்கக்கூடிய பாசம் வையத்து வாழ்வீர்கள் இந்த வையத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடியவர்களே எல்லாரும் தானே வாழறா அதனால வையத்து வாழ்வீர்கள் யார் இது திருப்பாவை படிச்சு வாழ்க்கையை வாழ்றாரோ இப்ப அப்படின்னா இப்ப நம்ம இப்ப நம்ம வீடியோல பேசக்கூடிய நம்பளும் கேட்கக்கூடியவா மட்டும்தான் அப்படின்னா வையத்து வாழ்வீர்கள் இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய கருத்தை தன் மனதில் தாங்கி அதன்படி வாழக்கூடியவர்களே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு இந்த திருப்பாவை மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த பாவை நோன்புக்காக செய்யும் கிரிசைகள் கிரிசைகள் கிரியைகள் கிரியைகள் செயல்கள் கிரிசைகள் கேளீரோ இதை கேட்கிறீர்களா அப்படின்னு கேட்டா அவ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்னெல்லாம் செய்யக்கூடாது இப்போ எக்ஸாம் நம்ம ஸ்கூல்ல எழுதுறோம் என்ன பண்ணக்கூடாது காப்பி அடிக்க கூடாது சார் என்ன பண்ணணும் காப்பி அடிக்காம எழுதணும் ஏன் அது ஒண்ணு இருக்கு டூ ஒண்ணு இருக்கு டோன்ட் ஒண்ணு இருக்கு அதனால இப்ப ஆண்டாள் அவளோ நம்மளோட வெரி குட் ஃப்ரெண்ட் அவ சொல்றா பார்க்கடலுள் பையர் துயின்ற பரமன் பார்க்கடலுள் பார்க்கடல் எல்லாம் எது பரமன் க்ஷீராத்தி க்ஷீராத்தியில என்ன அப்படின்னா வந்து ஆவின் பால் நந்தினி பால் எல்லாம் கீழே கிடைக்குமா கடலே பால் மாதிரி வெள்ளையா இருக்கும் நொரைச்சதுதான் அதுவே ஒரு பால் மாதிரி வெள்ளையா இருக்கும் பார்க்கடலுள் பையர் துயின்ற பரமன் பார்க்கடல் க்ஷீராத்தியில

அதனால பார்க்கடலுள் துயின்ற அடி பாடி அடினா என்னடா திருவடியை பாடி பெருமாளுடைய பாட வேண்டும் இந்த திருவடி என்பது ஒரு வசதியான சேவை அதனால்தான் கோவிலுக்கு எல்லாம் போன என்ன கேட்பா திருவடி சேவையாச்சான் கேட்பா பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி பெருமாளை பாட வேண்டும் நெய் உண்ணோ நெய் சாப்பிட கூடாது ஏன் நெய் சாப்பிட கூடாது இல்லாட்டா இந்த மாதிரி கொழுக்கு முழுக்கன்னு ஆயிடுவா இது சாப்பிட கூடாது நெய் சாப்பிட்டா ரொம்ப தூக்கம் வரும் தூக்கம் வருது அவனுக்கு பொங்கல்ல போட்டா இப்ப நீ பொங்கல் சாப்பிடல இல்ல அப்படியே என்னத்த நெய் சாப்பிட்டா என்ன ப்ராப்ளம் கொலஸ்ட்ரால் என்ன பார்த்தா கொலஸ்ட்ரால் மாதிரி இருக்கு சரி என்னன்னா நெய் உண்ணோம்னு சொன்னா நெய் எல்லாமே ஒரு நல்ல விஷயம் தான் ஆயுர்வேதத்துல நெய்ங்கிறது வசத்தியான விஷயம்தான் ஆனா எதுவுமே ஒரு அளவு கடந்து விட்டால் அதுவும் ஒரு விஷமா மாறிடும் ஒண்ணு ரெண்டாவது இதெல்லாம் போக்கிய வஸ்துக்கள் இல்லையா ரொம்ப ரொம்ப இருக்கும் போது சாப்பிட சாப்பிடக்கூடியது இப்போ பகவானை தியானிக்க வேண்டும்னு நாம் நினைக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டா தூக்கம் வரும் அப்புறம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு தோணும் அதனால வந்து பார்கடலுள் பையத்து என்ற பரமனடியை பாட வேண்டும் நெய் உண்ணும்

அதான் கரெக்டா சர்வேஷ் ஓகே சர்வேஷ் சொல்லிட்டான் நீ என்ன ஸ்ரீவர்தன் கரெக்டா அதனால கிருஷ்ணர் பிறந்த பிறகு அவரே எல்லா பாலியும் நெய்யும் சாட்டதுனால ஆயர்பாடியில இருந்தவாளுக்கு வந்து நெய் வந்து லிக்விட்டா பால் லிக்விட்டா சாலிடான்னு கூட தெரியாது அதனாலதான் பால் சாப்பிடக்கூடாது நெய்யை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா நெய் உண்ணோம் பால் உண்ணோம்

படக்கூடாது யாரும் கண்ணே பற்றக்கூடாது அப்புறம் பூமியில இருக்க புதையெல்லாம் தெரியும் எதுக்கு கண்ணில் மை போட்டுப்பான் பூமியில இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் கண்ணுக்கு தெரியுமா நீ போட்டுப்பாரு நாளைக்கு நம்ம அடுத்த கிளாஸ் வரும்போது எல்லாம் மை போட்டு பூமியில கோல்டு சில்வர் எல்லாம் தெரியறதான்னு பாருங்க அதனால மையிட்டு எழுதோம் இந்த பாவை நோன்புக்காக இந்த மார்கழி மாசத்துல நாங்கள் மையிட்டு எழுதோம் நாங்கள் வந்து மை கூட தரிக்க மாட்டோம் ஏன்னா இதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் பெருமாளை தியானிப்பதற்கு பதிலாக இந்த மாதிரி அலங்காரம் எல்லாம் நம்ம பண்ணின்னு வரோம் பாருங்க அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிற ஆண்டாள் மையிட்டு எழுதோ மலரிட்டு நாம் முடியும் பெண்களை பார்த்து சொல்றாரு நாங்க பூ நம்மளா வச்சுக்க மாட்டோம் நம்மளா வச்சுக்க மாட்டோம் என்ன அர்த்தம் கிருஷ்ணர் கொடுத்தா ஏது இப்ப கிருஷ்ணரா வந்து கம் ஹியர் அண்டாள் ஐ வாண்ட் டு கிவ் யூ சம் ஃபிளவர்ஸ் அப்படின்னு சொன்னா ஓகேன்னு சொல்லுவோம் நால மலரிட்டு நான் முடியும் செய்யாதானே செய்யும் அப்படின்னு ஆ முன்னோர்கள் பண்ணாததை பண்ணக்கூடாது முன்னோர்கள் பாஸ்தா சாப்பிட்டால ஏண்டா ராமானுஜன் தேசிய வந்து பீட்சா சாப்பிட்டாலே அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுட்டா நம்ம ரோஷனுக்கு ப்ராப்ளமாக போயிடுமே ரோஷனுக்கு பாஸ்தா பிடிக்குமா பிடிக்காதா பிடிக்கவே பிடிக்காது ரொம்ப ஆச்சாரமாக சார் பருப்பு இந்த குழந்தை தான் சார் பிடிக்கும் சரவேஷ்கு என்ன பாஸ்தா பிடிக்கிறேன் பீட்ஸா தான் பிடிக்கும் பாஸ்பா பீட்சா பிடிக்கணும் ஸோ அதனால் முன்னோர்கள் செய்ததை செய்ய வேண்டும் செய்யாததை செய்யாமல் இருக்கணும்னு நம்மளாம் நீங்கள்லாம் சில்லு ஸோ அதனால் வந்து எல்லா எக்ஸாம்ஷன்ஸ் ஆண்டாடெலாம் வந்து நமக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸெம்ப்ஷன் பண்ணிக்கலாம் என்ன பீட்சாலாம் அலோவ் அதெல்லாம் வந்து சாஸ்திரிக் பீட்சா அதனால் செய்யாததை செய்யோ தீ குரலை சென்றோதோ காசிப் பண்ணக்கூடாது ஏன் பேச பருடா சார் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கார் நல்லா சாப்பிடுற பொலருக்கு நினைக்க கூடாது என்ன பண்றது சென்றோதோ குரலை சொல்வது அந்த தீக்குறளை சென்று போதும் பல பேர் வந்து விடுவிடா போய் கசிட்டு வருவாங்க நம்ம நம்மளும் சொல்லக்கூடாது விடுவிடாவும் போக கூடாது தீக்குறளை சென்று இந்த மாதமே பெருமாளுக்காக ஒதுக்கி வச்ச மாசம் அதனால தீக்குறலை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உயும் ஆறு அந்த முதல்ல பார்த்துடலாம் எண்ணி எண்ணிக்கொண்டே இரு அப்படின்னா நினைத்துக்கொண்டே கொண்டே இரு உயும் ஆறு எது உயுமாறு என்ன தெரியுமோ நம்ம சரணாகதி பண்றோம் இல்லையா இல்ல ஆறு விஷயம் இருக்கு அது அஞ்சு அங்கங்கள் உன் அங்கி ஆணுசிய சங்கல்பம் பெருமாள் எதெல்லாம் அனுகூலமா இருக்குன்னு சொல்லியிருக்காரோ அதை செய்ய வேண்டும் பிராதிகூல்யசிய வர்ஜனம் எது வேண்டாம் சொல்லியிருக்காரோ அதுலேருந்து நம்ம தள்ளி இருக்கணும் எது நம்பிக்கை இருக்க வேண்டும் பெருமாள் நம்மை நம்மைப்பார் கோபம் காற்பண்யம் அப்படின்னா பெருமாளை தவிர்த்து வேற யாரும் இல்லை சரணாகதியை காட்டிலும் ஒரு வழி இல்லை அப்படின்னு அந்த அஞ்சு அங்கங்களோடு அங்கி சென்ட்ரலா இருக்கக்கூடிய ஆத்ம சமர்ப்பணத்தை அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு உய்யுமாறு எண்ணி அப்படிங்கிற இதுக்கு நடுவில் ஒரு வார்த்தை போட்டால் அண்டா ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்னா என்ன டொனேஷன் சேரிட்டி எல்லோருக்கும் அதாவது நம்ம மட்டும் நல்லது பண்ணதோடு நிற்காமல் இன்னொருத்தர் இவரும் பாவம் நல்லது பண்ணுவார் அவர்கிட்டயும் போங்க சுவாமி அப்படின்னு சொல்லிடணும் ரொம்ப சாமத்தியமா யாராவது நம்ம கிட்டே சுவாமி நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் எதிர்க்க இருக்கவர் பண்ணுவார் அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார் அவர் என்ன பண்ணிட்டார் நான் ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டேன் எதிர்க்க இருக்கவர் பண்ணுவார்னு சொல்லிட்டு வாழ்க்கையில அவர் நல்லதே பண்ணதில்லை ஆனா எதிரில் எதிர் வீட்டுல இருக்கக்கூடியவர் நல்லது பண்ணுவார்னு சொல்லிட்டார் அவர்கிட்ட போய் பாவம் அந்த சுவாமி காரியத்தை நடத்தி யார் இந்த கையை காமிச்சாரோ அவர் போயிட்டார் அவர் பரவாயில்ச்சாங்கன்னா எமல உக்கத்துல நன்னா கடலை மாவுல பஜ்ஜி போட்டு எடுக்கிற மாதிரி அவரை எண்ணெயில போட்டு போட்டா என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவா சன்ஃபிளவர் பொதுவா நல்ல எண்ணெய்ங்கிறது குட் ஆயில் சொல்லி லட்டா சக்திலேருந்து அப்புறம் நீ என் என்ன சர்வேஷ் இப்போ அதுல நல்ல எண்ணெயில புரிச்சு இந்த மாமாவையும் புரிச்சு போட்டு எடுத்துட்டா அவரோட விரல் மட்டும் அப்படியே ஜம்முன்னு வெளியில இருக்கு உடனே அந்த அவர் கேட்டார் சுவாமி என் உடம்பெல்லாம் புரிஞ்சு போயிட்டு என் விரல் மட்டும் பழைச்சு கொடுத்தோம்னா ஏன்னா நீ யாரோ வந்து கேட்டபோது கை காட்டிட்டே அதனால நீ பழைச்சுட்டேனர் அவரை திரும்பி எமன் கிட்டேந்து பர்மிஷன் வாங்கி பூலோகத்துக்கு அமைச்சோடனே யாரோ திரும்பி ஹெல்ப் கேட்க வந்தாலாம் இப்போ வேடிக்கையே முக்குரழிச்சிங்க சொல்வர் என்னென்னா உடம்பையே ஆட்டிட்டேன் ஏன்னா கை ஆட்டினதுக்கு கை பழைச்சு கொடுத்து உடம்பு ஆட்டினதுக்கு உடம்பே பழைச்சுடுவோன்னு உயுமாரண்ணி வந்தேரோ ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாரண்ணி அப்படின்னா எதெல்லாம் எதெல்லாம் செய்யக்கூடாது மையதோ மலரிட்டு நாம் தீக்குறளை சென்றோதோம் இதெல்லாம் இருக்கும் எது செய்ய வேண்டும் பார்க்கடலுள் பையத்து என்ற பரமநடி பாடி மலரிட்டு மலரிட்டு நாம் முடியும் அந்த பக்கம் போட்டு தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அதனால் பார்க்கடலுள் பையத்து என்ற பரமநடியை பாட வேண்டும் ஆனவருக்கு நம்மளால தர்ம தானங்கள் தான தர்மங்கள் எவ்வளவு செய்ய முடியும் செய்ய வேண்டும் ஹெல்ப் பண்ணணும் கரெக்டா விஷ்ணு நீ என்ன நினைக்கிற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது நல்லதா இல்லாட்டா வேண்டாம் சார் ஹெல்ப் நம்ம போக வேண்டாம் சார் நீ என்ன நினைக்கிற நல்லதுதான் நினைக்கிறான் ருத்ரன் எல்லாம் நல்லதுதான் நினைக்கிறேன் நீயும் ஒத்துக்கிறியா ருத்ரன் விஷ்ணு ஒத்துக்கிறியா விஷ்ணுவும் ருத்ரனோ ஒரே சமயத்துல ஒத்துட்டானே எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா சிவபெருமானும் நாராயணனோ ஒத்துட்டா எவ்வளவு பெரிய விஷயம் அதனால உயுமாரேண்டி உகந்தேலோர் எம்பாவாய் என்கின்ற இந்த பாசுரத்தால் Dear Astika reader, I am happy to be authoring a two part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books Namaskaram. Namaskaram, Mastikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide. Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure. You would love to share this message with your friends and relatives.